ஸ்தூல சரீரத்துக்கு ரெண்டாவது விளக்கம் பஞ்சீகிரக பஞ்சபூதைஹி கிருத. கிருதம்னா செய்யப்பட்டதுன்னு அர்த்தம். இந்த உடம்பு எதனால செய்யப்பட்டது? பொதுவா வந்து ஒரு நகையை பார்த்தோம்னா நம்ம உடனே என்ன கேட்போம்? இது தங்கமா இல்ல சில்வரா இல்லைன்னா இது செம்பான்னு கேட்போம். அதே மாதிரி இந்த ஸ்தூல பிரபஞ்சம் எதனால ஆகப்பட்டது அப்படின்னு கேட்டா அஞ்சு பூதங்களால். நிலம், நீர், காற்று, அக்னி, ஆகாயம்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சு பூதம் சொல்லுவோம். அந்த அஞ்சு பூதம் தான் இந்த ஸ்தூல பிரபஞ்சத்தை உருவாக்கியிருக்கு. அதே மாதிரி நம்ம ஸ்தூல உடலையும் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு பூதங்கள் தான் உருவாக்குச்சு. ஆஹ் உதாரணத்துக்கு எடுத்தா நம்மளோட அந்த நில தத்துவம் பார்த்தீங்கன்னா நம்ம எலும்பு, சதை. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீர் தத்துவம் பார்த்தீங்கன்னா நம்ம ரத்த ஓட்டம். அதுக்கப்புறம் நம்ம காற்றை இன்ஹேல் பண்றோம், எக்ஸ்ஹேல் பண்றோம், அது வந்து காற்று தத்துவம். அப்புறம் நம்ம உடம்பு வந்து டெம்பரேச்சர் இருக்கு, ninety eight point four degrees எப்பயுமே இருக்கு, அது நெருப்பு தத்துவம். அதே மாதிரி என்னோட வயிற்றுலயும் பார்த்தீங்கன்னா வெற்றடை இருக்கு, அதனாலதான் என்னால சாப்பிடவே முடியுது. அதனால இந்த உடம்புன்றது இந்த பஞ்சபூதங்களோட சேர்க்கைதான். நம்ம இறந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பஞ்சபூதங்கள், இந்த மகா பஞ்சபூதங்கள்னு சொல்லிட்டு அதோட போய் சேர்ந்துடும்.